நம்முடைய பழ நெடுமாறன் ஐயா எழுதிய ஒரு நூலை குறிப்பிட விரும்புகிறேன். உருவான இந்து பாசிசமும் உருவாகாத இந்திய தேசியமும் என்று ஒரு நூல் இருக்கிறார். இந்திய தேசியம் என்பது உருவாகாமல் இந்து பாசிசம் ஏன் உருவாகியது என்று சொல்வார். அதே போல எஸ்.வி. ராஜதுரை அவர்கள் எழுதிய இந்து இந்தியா என்ற ஒரு நூலையும் குறிப்பிட வேண்டும். அந்த நூல் இரண்டிலுமே எப்படி விடுதலைக்கு பிறகு இந்துத்துவம் மேலெழும்பி வளர்ச்சி பெற்று எல்லா மொழி பண்பாடுகளையும் அழிக்க தொடர்ந்து முயன்று வருகிறது என்பதை பதிவிட்டிருப்பாங்க. இந்த இரண்டு நூல்களும் எதை காட்டுகின்றன என்றால், இந்தியா என்பது ஒரு பண்பாட்டு கலவையான ஒரு நாடு. இந்தியாவில் பல்வேறு பண்பாடுகள் இருக்கின்றன, பல்வேறு மொழிகள் இருக்கின்றன. நம்முடைய தொல்லியல் அறிஞர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஆர். பாலகிருஷ்ணன் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருப்பார், இந்தியா என்பது ஒரு மழை காடு. இதில் பல்வேறு விதமான மரங்கள், கொடிகள், செடிகள், விலங்குகள்.